Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு நல்ல ஹெல்த்தியான பாரம்பரியமான சுவையில் ராகி பால் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். நம்ம அரிசி மாவில் தான் பால் கொழுக்கட்டை செய்திருக்கிறோம். ஆனால் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ராகி கூழ் அடெல்லாம் சாப்பிடாதவங்களுக்கு இது போல் நீங்கள் செய்து கொடுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி கடைகளில் வாங்கின ராகி மாவு தான் எடுத்துருக்குறோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் பூ சேர்க்கும்போது அந்த கொழுக்கட்டைகளை கடித்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் சேர்க்கும் போது நல்ல ஒரு மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்ல சூடான தண்ணியை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனால் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏன்னா தண்ணி சூடாக இருக்கு இல்லையா, கை சுட்டுடும். அதனால் இப்போ இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணி தேவைப்படுது. இது போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இந்த ராகி மாவை பொறுத்தவரை ஈஸியாகவே நமக்கு மிக்ஸ் ஆகிடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம பிசையணும்னு அவசியம் இல்லை. இந்த மாவோட பக்குவம் சப்பாத்தி மாவை விட இலக்கமாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் உருண்டை பிடிக்க வருங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்பூனில் உள்ள மாவுகளை இது போல் வழித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாவுலேருந்து ஒரு கம்மியான குவான்டிட்டி எடுத்து நம்ம உள்ளங்கைகளில் வைத்து நல்ல ஒரு பால் போல் ரெடி பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம பால் கொழுக்கட்டைக்கெலாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே போல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கணும். பாருங்கள், இது போல் உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பெரிய சைஸாக உருட்ட வேணாங்க, இந்த சைஸில் சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. அப்போ தான் இந்த ராகி உருண்டைகள்லாம் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அதிகமான அளவில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கொடுத்தா கூட அழகாக உருட்டி கொடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், இது போல் ஈவன் ஷேப்பாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பு கூட நீங்கள் உருட்டிக்கலாம். ஆனால் சின்ன சைஸாக உருட்டிக்கோங்க, அப்போ தான் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஒரு கப்பு ராகி மாவு எடுத்தோம். அந்த ஒரு கப்புக்கு 1.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா சூடான பிறகு உருட்டி வைத்த இந்த ராகி உருண்டைகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. இது போல் நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டுதேன்னு ஃபீல் பண்ண வேணாம். அது வெந்து வரும்போது தனித்தனியாக அழகாக பிரிஞ்சிடுங்க.
பாருங்கள், லைட்டாக நமக்கு கலர் மாறி இருக்குல்ல. இப்போ இது போல் லைட்டாக நம்ம மூவ் பண்ணி விட்டுட்டு இதை இது போல் அப்படியே திருப்பி விட்டுக்கணும். இந்த மாவுகள் வெந்து வரும்போது கலர் மாறி தான் வரும். இது லைட்டாக இது போல் அப்படியே எல்லாத்தையுமே ஈவனாக திருப்பி விட்டுட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இந்த ராகி உருண்டைகள் 4 நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பராக வெந்து வந்துடுங்க. இது செய்யறது 10 நிமிஷமே அதிகம்தான், ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கால்சியம், அயன் சத்தெல்லாம் நிறையவே இருக்குது. இப்போ இந்த கொழுக்கட்டைகள் வேகட்டுங்க. இந்த டைமில் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது கூட 1 கப்பு அளவுக்கு வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த 1 கப்பு வெல்லத்துக்கு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கட்டிகள் கரையும் வரை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இனிப்பு அதிகமாக சாப்பிடணுன்னு நினைக்கிறவங்க 1 கப்பு அளவுக்கு எடுத்துக்கோங்க. கம்மியாக சாப்பிடணுன்னு நினைக்கிறவங்க 3/4 கப்பு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் டைரெக்டாக கொழுக்கட்டையில் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வெல்லம் சேர்க்கிறோம். இந்த வெல்லத்தில் தூசு மண் ஏதாச்சும் இருக்கும் இல்லையா, அதனால தான் இது போல் வெல்லத்தை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம வடித்து எடுக்கும்போது அந்த தூசு மண்ணெல்லாம் அந்த வடிகட்டிலே வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கு. பார்க்கும்போதே தெரியும் எல்லாமே நல்லா கலர் மாறி இருக்குல்ல. இந்த பக்குவத்தில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் ரெடி பண்ணுவது தேங்காவை துருவி அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி வடித்து எடுத்தால் தேங்காய் பால் ரெடி ஆகிடுங்க. இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டுமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அதிக நேரம் மிக்ஸ் பண்ண வேணாம், திரிஞ்ச மாதிரி ஆயிடுங்க. இது போல் 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இந்த பக்குவத்தில் கரைத்து வைத்த வெள்ளை தண்ணியை இது போல் நம்ம டைரெக்டாகவே வடிகட்டி வச்சு இதில் சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த ப்ரொசீஜர் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக ஒரு பவுலில் கூட வடிச்சிட்டு பிறகு நீங்கள் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம எல்லா வெல்லத்தையுமே வடித்து விட்டுட்டு இப்போ இதை நல்லா நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டைகள் வெந்த பிறகு தான் நம்ம வெள்ளை தண்ணியை சேர்க்கணும். ஏன்னா நம்ம வெள்ளை தண்ணியை சேர்த்த பிறகு இந்த கொழுக்கட்டைகள் வேகாது, அதனால தான். இப்போ இந்த பக்குவத்தில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. சப்போஸ் உங்ககிட்ட சுக்கு பொடி இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வெல்லத்து கூட ஏலக்காவை சேர்க்கும்போது ரியலி ஃப்ரெண்ட்ஸ் செம்ம வாசனையாக இருக்குங்க. அலங்காரத்துக்காக இது மேலே துருவின தேங்காய் பூவை லைட்டாக நம்ம தூவி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும் இல்லையா? கொடுத்த உடனே வாங்கி சாப்பிடுவாங்கங்க. இதுக்கு நம்ம முந்திரி பருப்புகள்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. இப்போ நமக்கு நல்ல ஹெல்த்தியான ராகி பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக டேஸ்ட் பார்க்கலாம். வாவ், ரியலி ஃப்ரெண்ட்ஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அரிசி மாவு பால் கொழுக்கட்டையை விட இந்த ராகி மாவு பால் கொழுக்கட்டை அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. அந்த கொழுக்கட்டைகளை இந்த இனிப்பு பாலோடு சேர்த்து கடித்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம ஆல்ரெடி தேங்காய் பூலாம் அதில் சேர்த்து பிசைஞ்சிருக்கிறோம் இல்லையா, அதனால தான் அது கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ராகி கூழ் அடெல்லாம் சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் இது போல் நீங்கள் பால் கொழுக்கட்டையை செய்து கொடுக்கும்போது ரியலி ரொம்ப ஹாப்பியாக இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்கங்க. கால்சியம் அயன் சத்துலாம் ரொம்பவே இருக்குது. முக்கியமாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த ஃபுட்டு எடுத்துக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் கொடுத்துருக்கிற மாதிரியே நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தது போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.